கணவனின் காதலி. இந்த விஷயத்தை என்கிட்ட ஏன் மறைச்சிங்க? என்னை நீங்கள் நம்பி இருந்தால் கண்டிப்பாக சொல்லியிருப்பீங்க. உங்கள் மனசில் நான் இல்லை, அதான் என்கிட்ட மறைச்சிருக்கீங்க. தன் கணவன் ராஜாவிடம் கோபத்தில் வார்த்தைகளை கொட்டினாள் கோமதி. இவர்களுக்கு திருமணம் நடந்து 2 வருடமாயிற்று. கணவனிடம் எந்த ஒளிவு மறைவின்றி இருந்தாள் கோமதி. இருவரும் தனியார் துறையில் வேலைக்கு செல்பவர்கள். ஒரு நாள் அலமாரியை சுத்தம் செய்யும்போது வேறொரு பெண் ராஜாவிற்கு எழுதிய காதல் கடிதம் கிடைத்தது. அதுவே இந்த சண்டைக்கு காரணமாயிற்று. உன்கிட்ட சொல்லாதது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு. இதே நான் செஞ்சிருந்தா நீங்கள் சும்மா விட்டுடுவீங்களா? நான் கமலாவை லவ் பண்ணியது உண்மைதான். ஆனால் அது நம்ம கல்யாணத்துக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லியிருக்கலாமே. உங்கள் மனசில் அவ தான் இருக்கா, நான் இல்லை. அதான் இந்த லெட்டரை இவ்வளோ பத்திரமா வச்சிருக்கீங்க. பைத்தியம் மாதிரி பேசாத கோமதி. ஆமாம், நான் பைத்தியம்தான். இப்போ உங்களுக்கு நான் பைத்தியமாக தான் தெரிவேன். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோ. இனியும் நான் என்ன புரிஞ்சுக்கணும்? நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க. நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். போ, நல்லா போ, எனக்கு என்ன? ஆனால் திரும்பி மட்டும் வந்துடாத, அப்படியே செத்துப்போ. வார்த்தைகள் கூர்மையான கத்தியைப் போல் இருபுறமும் பாய்ந்தது. கோமதி வீட்டை விட்டு வெளியேறினாள். அவளின் கழுத்தில் வேலை பார்க்கும் நிறுவனத்தின் அடையாள அட்டை தொங்கிக் கொண்டிருந்தது. கையில் எந்த மாற்று துணியும் எடுத்து செல்லவில்லை என்பதையும் கவனித்த ராஜா சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்தான். பின்னர் வேலைக்கு தனது மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டான். ராஜா காதலித்த கமலா வாகன விபத்தில் இறந்துவிட்டாள். சில காலம் மனமுடைந்த அவனுக்கு மருந்தாய் அமைந்தது கோமதியுடனான திருமண வாழ்க்கை. காதலித்த விவரம் தெரிந்தால் எங்கு இவளின் அன்பு குறைந்துவிடுமோ என்ற எண்ணத்தில் காதலித்ததை அவளிடம் மறைத்துவிட்டான். கமலாவின் ஞாபகத்திற்காக வைத்திருந்த கடிதமே இருவரின் பிரிவுக்கு காரணம். அன்பு என்பது கூட ஒரு வகையில் ஒருவர் மீது ஆழமாக வைத்திருக்கும் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை குறையும் பட்சத்தில் நம்முடைய உணர்வுகளை கோபமாகவோ அல்லது வேறு வழியிலோ வெளிப்படுத்துகிறோம். அது நாம் யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அவர்களுக்கும் நமக்கும் உள்ள உறவு என்ன என்ற முறைகளின் அடிப்படையில் நமது வெளிப்பாடுகள் மாறும். இது கணவன் மனைவி உறவு என்பதால் தனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டிய அன்பையும் பாசத்தையும் ஏற்கனவே வேறொரு பெண் பகிர்ந்து கொண்டாளே என்பதே கோமதியின் இந்த வெளிப்பாடு. ராஜா மோட்டார் சைக்கிளில் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தான். சாலையோரத்தில் கூட்டம். அங்கு ஏதோ பரபரப்பாக நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். வண்டியை கூட்டத்தின் அருகில் நிறுத்தினான். என்ன நடந்திருக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் முன்னோக்கி நடந்தான். கூடியிருந்தவர்களை விலக்கி பார்த்தான். ரத்தம் தரையில் சிந்தப்பட்டிருந்தது. பெண்ணின் செருப்பு ஒன்று மட்டும் அருகில் கிடந்தது. மற்றொன்றை காணவில்லை. 20 அடி தூரத்தில் கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அருகில் இருந்தவரிடம் விசாரித்தான். இங்கே என்ன ஆச்சு? ஏன் ஒரே பரபரப்பாக இருக்கு? ஆக்சிடென்ட். குடிச்சிட்டு கார் ஓட்டி ஓரமாக போன ஒரு பெண்ணை நேராக முட்டிட்டான். நல்ல அடி. ஆம்புலன்ஸில் கொண்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. அந்த பொண்ணு வேலை செய்கிற கம்பெனியோட ஐடி கார்டு மட்டும் கழுத்தில் இருந்துச்சு. அதை பார்த்து இங்கே இருக்கிறவங்க யாருக்கோ ஃபோன் பண்ணாங்க.
பொண்ணு பேரு கோமதின்னு சொன்னாங்க. பெயரைக் கேட்டவுடன் அதிர்ந்தான் ராஜா. அவங்க யாரு போன் பண்ணினாங்க? உங்களுக்கு தெரியுமா? அவர் யாருன்னு தெரியாது. அதே ஆம்புலன்ஸில் அவரும் போயிட்டாரு. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காருன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க சலித்துக் கொண்டார். ராஜா பதட்டத்துடன் கோமதியின் கைபேசிக்கு அழைத்தான். கைபேசி அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. உடனே அவள் வேலை செய்யும் அலுவலகத்துக்கு அழைத்தான். இன்று அவள் இன்னும் வேலைக்கு வரவில்லை என்ற பதில் மட்டுமே அவனுக்கு கிடைத்தது. அடிபட்டிருப்பது தன் மனைவியாய் இருக்குமோ என்று அதிகமாக பயந்தான். செய்வதறியாமல் திகைத்தான். ஆம்புலன்ஸ் கண்டிப்பா பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிருக்கும் என யோசித்து வேகமாக மோட்டார் சைக்கிளை கிளப்பினான். அரசு மருத்துவமனையில் இருபுறமும் நோயாளிகள். ஒரு ஓரத்தில் பிரேதம் ஏற்றி செல்லும் வண்டியின் முன் சிலரின் அழுகுரல். ராஜாவின் நெஞ்சம் கனகனத்தது. முன்னோக்கி சென்றான். யாரிடம் விசாரிப்பது? பக்கத்தில் இருந்த செவிலியரிடம் கேட்டான். கோமதி என்கிற பெண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, இங்கே கொண்டு வந்தாங்களா? ஆக்சிடென்ட் கேஸா? எல்லாம் எமர்ஜென்சி வார்டுக்கு போய் பாருங்க. எமர்ஜென்சி வார்டு எந்த பக்கம்? அதோ அந்த பக்கம் கையை நீட்டினார் அங்கு பணிபுரியும் செவிலியர். அவசர சிகிச்சை பிரிவை நோக்கி ஓடினான். அங்கு வேலை செய்யும் பலரிடம் விசாரித்தான். சரியான பதில் கிடைக்கவில்லை. நிமிடத்துக்கு நிமிடம் மனம் துடித்தது. கமலாவை இழந்தது போல கோமதியையும் இழந்து விடுவோமோ என்று நினைக்கும்போது இதயத்தில் இடியிறங்கியது போலிருந்தது ராஜாவிற்கு. எதிரில் வந்த ஒரு மருத்துவரை பார்த்து நடந்ததை விவரித்தான். அதற்கு அவர் நேரா போய் வலது பக்கம் திரும்பினா ஆபீஸ் ரூம் வரும். அங்கே எல்லா பேஷண்ட் நேமும் இருக்கும். அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. மருத்துவர் கூறிய இடத்திற்கு கண்களை துடைத்து கொண்டு ஓடினான். கோமதி என்ற பெயரில் யாரையும் அனுமதிக்கவில்லை என்று தெரிய வந்தது. ஒருவேளை அருகில் இருக்கும் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருப்பார்களோ? விபத்து நடந்த இடத்திலிருந்து ஒரு மைல் தூரத்திலிருந்த மருத்துவமனைக்கு விரைந்தான். போகும் வழியெல்லாம் அவளின் ஞாபகமே. திருமணமாகி வாழ்ந்த இனிமையான நினைவுகள் மனத்திரையில் ஓடியது. அவனின் உடம்பு மட்டும் வண்டியை இயக்கிக் கொண்டிருந்தது. மனம் முழுக்க கோமதியின் நினைவே. ஏன் அந்த லெட்டர் கோமதியின் கையில் கிடைத்தது? இந்த சண்டை நடக்காமல் இருந்திருக்கலாமே. அப்படியே நடந்தாலும் நீ செத்துப்போ என்ற கடுமையான வார்த்தைகள் என் வாயில் வராமல் இருந்திருக்கலாமே. நடந்த எல்லாத்திற்கும் என் சொல்தான் காரணமா? பார்த்தவுடன் அவளின் நடந்த எல்லாத்திற்கும் மன்னிப்பு கேட்க வேண்டும். மருத்துவமனையின் முன் வண்டியை நிறுத்தினான். May I help you என்று எழுதப்பட்ட பலகையின் கீழ் ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். மேடம், இங்கே கோமதின்னு ஒரு பொண்ணை கொண்டு வந்தாங்களா? ஆமாம் சார், ஆக்சிடென்ட் கேஸ். ஆமாம் மேடம், இப்போ எங்கே இருக்காங்க? அவங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் அவங்களுக்கு என்ன உறவு வேணும்? ஹஸ்பண்ட். அவங்களுக்கு கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்குது. இங்கே பெரிய டாக்டர் லீவு, அதான் ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சீக்கிரம் போங்க, அங்கே போய் பாருங்கள் சார். அவன் தன் வாழ்க்கையின் கடைசி நிமிடத்தில் இருப்பதைப் போல் உணர்ந்தான். தன்னை அறியாமலேயே கண்கள் கண்ணீரை அருவியாய் கொட்டியது. அரசு மருத்துவமனைக்கு விரைந்தான். அங்கு விசாரிப்பதற்கு கூட அவனிடம் தெம்பில்லை.
அவசர சிகிச்சை பிரிவில் விசாரித்தான். இங்க கோமதிங்கிற பொண்ணு. ஓ, அந்த ஆக்சிடென்ட் கேஸா? அதோ பாருங்க. அவர் காட்டிய இடத்தை நோக்கினான். ஒரு மூலையில் கதவின் அருகில் ஸ்ட்ரெச்சரில் வெள்ளைத் துணியால் முழுமையாக மூடப்பட்டிருந்த நிலையில் உடல் வைக்கப்பட்டிருந்தது. அதைக் கண்ட ராஜாவின் இதய துடிப்பு இருமடங்காகியது. உன்னிடம் ஒரு முறையாவது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற வாய்ப்பை கூட தராமல் போய்விட்டேயே. மனம் அசந்து துக்கம் தொண்டை அடைக்க இவ்வளவு நேரம் அடக்கிய கண்ணீர் ஆறாக பெருகிய தன்னுள் குமுறினான். இதயத்தை இறுகப் பிடித்துக் கொண்டு கால்கள் நடுங்க முகம் வியர்த்த நிலையில் மெல்ல உடலை நோக்கி நகர்ந்தான். அப்போது அவனின் கைபேசி மணியை ஒலித்தது. அதை எடுக்க மனமில்லை. இருந்தும் எடுத்து பார்த்து அவசரமாக காதில் ஒத்தினான். என்னங்க, எங்க இருக்கீங்க? இன்னும் வீட்டுக்கு வரலையா? அழைப்பின் மறுமுனையில் மனைவி கோமதியின் குரல் கேட்டதும் வாய்விட்டு அழுதான் ராஜா. ஏன் அழுறீங்க? என்னாச்சு? என்னை மன்னிச்சிரு. நான் உங்ககிட்ட என் பழைய காதலை பற்றி சொல்லாதது தப்பு தான். அதை விடுங்க. இப்போ எனக்கு உங்கள் மேலே கோபம் இல்லை. ஏன் உன் மொபைலை ஆஃப் பண்ணி வச்சிருக்க? ஏன் இன்னைக்கு வேலைக்கு போகலை? அழுகையை நிறுத்திவிட்டு கண்களை துடைத்து கொண்டு கேட்டான் ராஜா. காலையில் நமக்குள்ள நடந்த சண்டை மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். நீங்கள் எப்படியும் கூப்பிடுவீங்கன்னு தெரியும். திருப்பியும் ஃபோனில் சண்டை போடுவோம். அதான் மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். உனக்கு தெரியாமலேயே அவர் உன் மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. அது அவருக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. அதான் உன் அன்பு குறையக்கூடாதுன்னு நினச்சி அவரோட பழைய காதலை மறைச்சிருப்பாரு. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசினாலே எல்லாம் சரியாயிடும்னு சொன்னான். நீங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க ப்ளீஸ். என்னை மன்னிச்சிருங்க. வரேன் வரேம்மா. பெருமூச்சு விட்டு கைபேசியில் அழைப்பை துண்டித்து திரும்பினான். அங்கு ஒருவர் தன் மனைவி கோமதி அடிபட்டு இங்கு கொண்டு வந்திருக்காங்களா? அவ எங்க இருக்கா? அவளுக்கு இப்போ எப்படி இருக்கு? என பதற்றத்துடன் கேட்டுக்கொண்டிருந்தார். இப்போது அங்கு இறந்து கிடக்கும் பெண் யார் என்று ராஜாவிற்கு புரிந்துவிட்டது. அந்த நபரின் மனவேதனை எப்படி இருக்கும் என்று ராஜாவிற்கு தெரியும். அவருக்கு தன்னால் முடிந்த உதவியோ இல்லை ஆறுதலோ சொல்ல அவரை நோக்கி நகர்ந்தான் ராஜா.